ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மூடமதி என்ற மூடம் பூட்டு போடப்பட்டுள்ளது. மூடமதி என்ற பூட்டு போடப்பட்டுள்ளது என்ற தலைப்பில் எப்படி போடப்பட்டிருக்கிறது என்று கூறுகின்றார். அந்த விளக்கத்தை பார்ப்போம். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை சொல்லி புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். நினைவு யாத்திரையும் கற்றுத்தந்து கொண்டிருக்கின்றார். நினைவு யாத்திரை என்பதன் பொருளையும் குழந்தைகள் புரிந்து கொண்டிருப்பார்கள். பக்தி மார்க்கத்திலும் கூட அனைவருமே தேவதைகளை, சிவபாபாவை நினைவு செய்கின்றார்கள். ஆனால் நினைவினால் மட்டுமே விகர்மங்கள் விநாசமாகும் என்பது தெரியாதிருந்தது. குழந்தைகளுக்கு தெரியும், பாபா பதீதமான பதீத பாவனர், அதாவது தூய்மைப்படுத்துபவர். அவர்தான் பாவனமாவதற்கான யுக்தி சொல்கிறார். இப்பொழுது ஆத்மாதான் பாவனமாக வேண்டும், ஆத்மாதான் பதீதமாகின்றது. குழந்தைகள் அறிவார்கள், பாரதத்தில் தான் பாபா வந்து நினைவு யாத்திரை கற்றுத்தருகின்றார். வேறு எங்குமே கற்றுத்தர முடியாது. இப்போது குழந்தைகளாகிய உங்களுக்கு பாபா புரிய வைத்துள்ளார். மாயாவின் காரணத்தால் அனைவருடைய புத்திக்கும் மூடமதி என்ற பூட்டு போடப்பட்டுள்ளது. இப்போது பாபா மூலம் உங்களுக்கு தெரிய வந்துள்ளது, நாம் எவ்வளவு புத்திசாலி, தனவான் மற்றும் பவித்திரமாக இருந்தோம் என்று. நாம் முழு உலகத்துக்கும் எஜமானராக இருந்தோம். இப்போது மீண்டும் ஆகிக் கொண்டிருக்கிறோம். பாபா எவ்வளவு பெரிய எல்லையற்ற ராஜ்யத்தை தருகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தேவி தேவதா தர்மம் என்ற தலைப்பில் தந்தை எவ்வளவு விளக்கமாக கூறுகின்றார் என்று பார்ப்போம். குழந்தைகளாகிய நீங்கள் இப்போது நேர்மையானவர்களாக ஆக வேண்டும். தர்மத்தில் தான் சக்தி உள்ளது. உங்களை நான் தேவி தேவதை ஆக்குகிறேன். இந்த தர்மம் மிகுந்த சுகம் தரக்கூடியதாகும். எனது சக்தியும் என்னிடம் யோகம் வைப்பவர்களுக்கே கிடைக்கிறது. ஆக பாபா தானே ஸ்தாபனை செய்கிற இந்த தர்மத்தில் மிகுந்த சக்தி உள்ளது. நீங்கள் முழு உலகத்திற்கும் எஜமானனாகி விடுகிறீர்கள். பாபா இந்த தர்மத்திற்கு மகிமை செய்கின்றார். இதில் மிகுந்த சக்தி உள்ளது. சர்வசக்திவான் பாபாவிடமிருந்து சக்தி அநேகருக்கு கிடைக்கிறது. உண்மையில் சக்தி அனைவருக்குமே கிடைக்கின்றது. ஆனால் நம்பர்வார் உங்களுக்கு எவ்வளவு சக்தி வேண்டுமோ பாபாவிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். பிறகு தெய்வீக குணங்களின் பாடமும் கூட வேண்டும். யாருக்கும் தொந்தரவு தரக்கூடாது. துக்கம் கொடுக்காதீர்கள். இவர் ஒருபோதும் யாரிடமும் தவறான சொற்களை பேசுவதில்லை. நான் எத்தகைய கர்மம் செய்கிறேனோ அதை பார்த்து மற்றவர்களும் செய்வார்கள் என்பதை அறிந்திருக்கிறார். அசுர குணங்களில் இருந்து தெய்வீக குணங்களுக்கு வர வேண்டும். நாம் யாருக்கும் துக்கம் கொடுக்காமல் இருக்கிறோமா என்பதை பார்க்க வேண்டும். யாருக்கும் துக்கம் கொடுக்காதவர்கள் என்று யாரும் இல்லை. ஏதாவது தவறுகள் அவசியம் நடக்கத்தான் செய்கின்றன. மனம், சொல், செயலால் யாருக்கும் துக்கம் கொடுக்காத அந்த நிலை கடைசியில்தான் வரும். இச்சமயம் நாம் முயற்சி செய்கிற நிலையில் இருக்கிறோம். ஒவ்வொரு விஷயமும் நம்பர்வார் புருஷார்த்தத்தின் அனுசாரம் நடைபெறுகின்றது. அனைவருமே சுகத்திற்காகத்தான் புருஷார்த்தம் செய்கிறார்கள். ஆனால் பாபாவை தவிர வேறு யாரும் சுகம் கொடுக்க முடியாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, யோக பலத்தினால் இந்த உப்பு கால்வாயை கடந்து செல்ல வேண்டும். அப்படி அதனால் எங்கே செல்ல வேண்டுமோ அதை நினைவு செய்யுங்கள். இதே மகிழ்ச்சியில் இருங்கள். நாம் இப்போது ஏழையிலிருந்து பணக்காரராக ஆகிறோம். கேள்வி: தெய்வீக குணங்களின் பாடத்தில் எந்த குழந்தைகளுக்கு கவனம் உள்ளதோ அவர்களின் அடையாளம் என்னவாக இருக்கும்? பதில்: அவர்களின் புத்தியில் உள்ளது, நாம் எப்படிப்பட்ட கர்மத்தை செய்கிறோமோ நம்மை பார்த்து மற்றவர்களும் செய்வார்கள். ஒருபோதும் யாருக்கும் தொந்தரவு கொடுக்க மாட்டார்கள். அவர்களின் வாயிலிருந்து ஒருபோதும் தவறான சொற்கள் வெளிவராது. மனம், சொல், செயலால் யாருக்கும் துக்கம் கொடுக்க மாட்டார்கள். பாபாவுக்கு சமமாக சுகம் கொடுப்பதற்கான லட்சியம் உள்ளது என்றால் தெய்வீக குணங்களின் பாடத்தின் மீது கவனம் உள்ளது என்று அப்போதுதான் சொல்லப்படும். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை சொல்லி புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். நினைவு யாத்திரையும் கற்று தந்து கொண்டிருக்கிறார். நினைவு யாத்திரை என்பதன் பொருளையும் குழந்தைகள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். பாபா நாள்தோறும் நினைவுபடுத்துகிறார். குழந்தைகளே, நேற்றோ நீங்கள் செல்வந்தராக இருந்தீர்கள், இன்று நீங்கள் ஏழையாகி விட்டிருக்கிறீர்கள்.
இப்போது மீண்டும் காலை வருகின்றது என்றால் நீங்கள் செல்வந்தராகிவிடுவீர்கள். எவ்வளவு சுலபமான விஷயம். குழந்தைகளாகிய உங்களுக்கு மிகுந்த குஷி இருக்க வேண்டும். செல்வந்தராவதில் பிராமணர்களின் பகல் மற்றும் பிராமணர்களின் இரவு. இப்போது பகலில் நீங்கள் செல்வந்தராகிக் கொண்டிருக்கிறீர்கள். மேலும் நிச்சயமாக ஆகவும் செய்வீர்கள். ஆனால் நம்பர்வார் புருஷார்த்தத்தின்படி பாபா சொல்கிறார், இது அந்த உப்புக்கடல், இதை நீங்கள் தான் கடந்து செல்கிறீர்கள் யோக பலத்தின் மூலமாக. மேலும் பாபா சுகதாமத்தின் ஆஸ்தி தருகிறார், ராவணன் துக்கதாமத்தின் ஆஸ்தி தருகிறான். குழந்தைகளாகி நீங்கள் இப்போது அறிந்து விட்டீர்கள், ராவணன் உங்களது பழைய விரோதி. அவன்தான் உங்களை ஐந்து விகாரங்கள் என்ற கூண்டிற்குள் போட்டுவிட்டான். பாபா வந்து வெளியில் கொண்டு வருகிறார். எவ்வளவு பாபாவை நினைவு செய்கிறீர்களோ அவ்வளவு மற்றவர்களுக்கும் அறிமுகம் கொடுப்பீர்கள். நீங்கள் அறிவீர்கள், சத்தியமான சங்கம் அக்கறை கொண்டு சேர்க்கும். சத்தியத்தின் சங்கம் கிடைப்பது சத்தியுக ஸ்தாபனையின் போதுதான். இது யாருடைய புத்தியிலும் வருவதில்லை. ஏனெனில் புத்திக்கு பூட்டு போட்ட பூட்டு போட்டு விடப்பட்டுள்ளது. காட்ரேஜ் பூட்டு போட்டிருக்கிறது. அதனை பாபா வந்துதான் திறக்கிறார். இப்போது குழந்தைகளாக நீங்கள் எனது அறிமுகத்தை அறிந்து கொண்டு விட்டீர்கள். ஆத்மாவையும் கூட நீங்கள் அறிந்து விட்டீர்கள். ஆத்மாவை பற்றி சொல்கிறார்கள். புருவ மத்தியில் ஜொலிக்கிறது விசித்திர நட்சத்திரம், அது அழியாத ஆசனமும் கூட. ஆத்மாவை ஒருபோதும் காலன் விழுங்குவதில்லை. அது அழுக்காகவும் தூய்மையாகவும் மட்டுமே ஆகின்றது. ஆத்மாவின் ஆசனம் அழகாயிருப்பதும் புருவ மத்தியில்தான். திலகத்தின் அடையாளமும் இங்கே தருகிறார். பாபா சொல்கிறார், உங்களுக்கு நீங்களே ராஜ திலகம் அணிவித்துக் கொள்ளுங்கள். நான் அனைவருக்கும் ராஜதிலகம் அணிவிப்பேன் என்பதில்லை, நீங்கள் உங்களுக்கு அணிவித்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். வரதானம். தூய்மையின் வரதானத்தை உண்மையான சம்ஸ்காரமாக்கி தூய்மையான வாழ்க்கையை உருவாக்கி உழைப்பில் இருந்து விடுபட்டவராகுவீர்களாக. ஸ்லோகன்: யாரிடம் சேவையின் சுத்தமான பாவனை உள்ளதோ அவர்கள்தான் ட்ரஸ்டி ஆவார்கள். ஓம் சாந்தி.
பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ. பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ. நாமோ அவரது உரிமை, நாமோ அவரது உரிமை, அவரோ நமக்கு சொந்தம், நமக்கே பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ. நாமோ அவரது உரிமை, நாமோ அவரது உரிமை, அவரோ நமக்கு சொந்தம், நமக்கே பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ. இனிதான காலை பொழுதில் தினந்தோறும் எழுப்ப வருவா, விழிப்பாயன் கண்ணே நீ என அழைப்பாறை கண்ணில் அன்புடன். இனிதான காலை பொழுதில் தினந்தோறும் எழுப்ப வருவா, விழிப்பாயன் கண்ணே நீ என அழைப்பாறை கண்ணில் அன்புடன். விழித்தாலும் தூங்கினாலும் என் கண்ணில் இந்த காட்சி, நாமோ அவரது உரிமை, நாமோ அவரது உரிமை, அவரோ நமக்கு சொந்தம், நமக்கே பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ.
அழியாத ஞானமணிகள் பொழிவார எங்கள் மீது, என் தீபம் என்று இல்லை எங்கெங்கும் ஏற்றினாரே. அழியாத ஞானமணிகள் பொழிவார எங்கள் மீது, என் தீபம் என்று இல்லை எங்கெங்கும் ஏற்றினாரே. ஒவ்வொரு அடியிலும் நீயே தந்தாய் படிப்பினையாவும், நாமோ அவரது உரிமை, நாமோ அவரது உரிமை, அவரோ நமக்கு சொந்தம், நமக்கே பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ. அலங்காரம் உந்தன் விழியா அமைத்தாயே எந்தன் உருவில், அழகான கோடி வாழ்வு அளித்தாயே ஜென்மம் எல்லாம். அலங்காரம் உந்தன் விழியால் அமைத்தாயே எந்தன் உருவில், அழகான கோடி வாழ்வு அளித்தாயே ஜென்மம் எல்லாம். என் மனத்தோட்டத்தில் கீழே சுவர்க்கத்தை கொண்டு வந்தாய், நாமோ அவரது உரிமை, நாமோ அவரது உரிமை, அவரோ நமக்கு சொந்தம், நமக்கே பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ. நாமோ அவரது உரிமை, நாமோ அவரது உரிமை, அவரோ நமக்கு சொந்தம், நமக்கே பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ. பாக்கிய குழந்தையானோ பகவான் துணையடைந்தோ.